Let's welcome Srinisha. Srinisha, hi. K P S அம்மாவோட பாடல்கள்லாம் நீங்க வந்து பிரமாதமா பாடியிருக்கீங்க. இந்த மேடையில, சூப்பர் சிங்கர் மேடையில ரொம்பவே பிரமாதமா பாடுவீங்க. சோ அதே மாதிரி இன்னைக்கும் எங்களுக்காக இந்த பக்தி பாடல்கள் சுற்றுல ஒரு பாடல் பாடுறீங்களா?
ஆமா.
Melody of the week. So ஒரு அழகான மெலடியஸ், ஒரு இனிமையான பாடல்.
இல்ல, இது வந்து கே பி சுந்தரம்பாள் அம்மா பாடின காரைக்கால் அம்மையார் படத்துல இருந்து தக தக வென ஆடவா சாங் படம்.
கண்டிப்பா நாங்க அவளோட காத்துட்டு இருக்கோம் உங்களை கேட்கறதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி நீங்க வரும்போது we're always looking forward to your performances. All the best. Do well.
Thank you.
ஓடுங்காலோடி உள்ள முருகேசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்காலோடி உள்ள முருகேசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா, உன் தமிழமுதை படித்த நான் பாடும் பணி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும் பணி. தக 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 வெடாடவா, இப்ப சக்தி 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 ஓடாடவா. தக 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 வெடாடவா, இப்ப சக்தி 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 ஓடாடவா. ஆலகாலனே ஆலகாட்டினி ஆடிரு நாயகனே, நீலகண்டனே வேத நாயகா நீதி காவலனே. ஆலகாலனே ஆலகாட்டினி ஆடிரு நாயகனே, நீலகண்டனே வேத நாயகா நீதி காவலனே. கால வகைகளுடன் மேல துத்தி மிகும் உலகின் போர்க்களமே, காளி தூக்கியே ஆனந்த தாண்டவமாடின மண்டவனே. கால வகைகளுடன் மேல துத்தி மிகும் உலகின் போர்க்களமே, காளி தூக்கியே ஆனந்த தாண்டவமாடின மண்டவனே. கொடி கட்டி குலமகள் சிந்துக்கொரு வெள்ளம் துணைகள வத்தி கொடி பரவும் வெற்றிடு விளையாட்டு. இப்படி இறைவன் செயலென பற்றி தரு பரமன் துணைகள சுற்றத்தொடு மனிதர் குலவொடி செய்வாட்டு. கற்றுத்தரு ஒரு வகை அறிவிழி முற்றும் தெரிவது போல் மனிதக வெற்றும் புக வருவார் அவர்கள் உறவாட்டு. குப்பல திகி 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 என தக்கத்தன தக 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 விட தக்கத்தன அலையென நடவிடு உலகாடு.
இம்மைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் பற்றாகி இணைந்தோடிய மயாளவா. இயலிசை நாடகம் தமிழ் தன்னிலே ஈன்றிய உலகாடவா. ஔவைக்கு நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலழகு காணும்படியாக பெண அவ்வையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீர், நெருப்புக்குள் நீர் ஒன்று தர செய்த நீர். சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீர், நெருப்புக்குள் நீர் ஒன்று தர செய்த நீர். கருப்பை குளிர்ப்புக்குள் உயிர் தந்த நீர், கடிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பை குளிர்ப்புக்குள் உயிர் தந்த நீர், கடிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்தின் நிதியே சமயத்து பொருளே இதயத்து அரியே இருளுக்கு ஒளியே. உலகத்தின் நிதியே சமயத்து பொருளே இதயத்து அரியே இருளுக்கு ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உடனாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உடனாடவா. நாதகீத போத வேத பாவனாக தாளமோட. நாதகீத போத வேத பாவனாக தாளமோட. அடியவர் திருமுடி வணங்கிட கோடி உயர்ந்திட படை நடுங்கிட. அடியவர் திருமுடி வணங்கிட கோடி உயர்ந்திட படை நடுங்கிட. தக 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 வெடாடவா, இவ சக்தி சக்தி சக்தியோடாடவா. தக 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 வெடாடவா, இவ சக்தி சக்தி சக்தியோடாடவா. தக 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 வெடாடவா, இவ சக்தி சக்தி சக்தியோடாடவா. தக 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 வெடாடவா, இவ சக்தி சக்தி சக்தியோடாடவா. தக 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 வெடாடவா, இவ சக்தி சக்தி சக்தியோடாடவா. தக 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 வெடாடவா, இவ சக்தி சக்தி சக்தியோடாடவா.
எங்களோட செல்ல பிள்ளை ஸ்ரீனிஷா, எங் நீங்க கேவிஎஸ் அம்மாவோட பாடல்கள் பாடும்போது எப்பவுமே உங்களுக்கு சத்தியமா ஏதோ நடக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா இந்த மாதிரி பாடல்கள் பாடுறதுக்கு?
ஆமா,
ஆமா, ஓகே, அது ரொம்ப கிளியரா தெரியுது. நாலு மாமேதைகள் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாமா முதல்ல?
கேட்கலாம்.
Okay sir. ஆஹா.
ம்.